ஓம் நம சிவாய சிவாய நம.
மற்ற பற்று கிளியின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன், இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். எவ்வளவு உழைப்பா உறுதியோடு சொன்னார் பாரு. ஏன்? அவர் ஓதுகாலம் உழைப்பு நெறி நின்றவர். சரியா? பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பிழையெல்லாம் தவிர பணிப்பான். இன்ன தன்மை என்றறி பண்ணா எம்மானே. அப்படி அவன் கடவுள் நீயே வச்சுக்கிட்டு போயிடும். எப்படி அப்படி வேணா சொல்லிட்டு போயிட போறான். அடுத்த அடியில போறாரு, எளி வந்த பிரானே. ஏ அவன் என்ன தன்மைன்னு அறிவண்ணா நினைச்சுக்காதடா, எளிமையா எளிமை கண்டு இறங்குவான்டா. அவன் கேட்கலாம் உங்களுக்கு சொல்லிட்டு கண்ணீரை தாண்டா கேட்க. உங்ககிட்ட எனக்கு காசு பணம் கேட்கல, 50 ரூபா டிக்கெட்டு, 500 ரூபா டிக்கெட்டு, 5000 ரூபா டிக்கெட் கிட்ட வந்து பார்க்க சொல்லல. அவனை எங்கேயாவது இடத்துல உட்கார்ந்து உள்ளத்தால அன்போடு நினைஞ்சு ஒரு முத்து முத்தா கண்ணீரை விட்டா முத்து முத்தா உன்னை கொண்டு முத்தியில வச்சிருவானேடா சாமி. சரியா? முத்து கண்ணீருக்கு முத்தி. இதை விட எப்படி சொல்றது? அதாங்க சொல்றாரு, மற்ற பற்று எனக்கின்றி. நம்ம என்ன நினைக்கிறோம்? சாமி போற்றியன் வாழ்முதலே மாணிக்கவாசகர் சொல்றாரு, உன்னை நான் முதலா வச்சுக்கணும், பேங்காருக்கு லோன் எப்படி கட்டுறது இல்லையா, ரெண்ட் எப்படி கட்டுறது, பால்காரன் பாக்கி எப்படி அடைக்கிறது சாமி? அதுதான் ஞானசம்பந்தர் புடி. ஞானசம்பந்தெல்லாம் புடிச்சிட்டு தானே இங்க வரணும். நீ டைரக்டா திருவாசகம் வந்து எப்படி அது? அப்பா ஞானத்தில் சரியை 13வது படி, ஞானத்தில் கிரியை 14வது படி, ஞானத்தில் யோகம் 15வது படி, ஞானத்தில் ஞானம் 16வது படி. நீ 13 கடக்கல, ஒன்னே கடக்கல ஒன்னும். நீ எங்கிருந்து 13 14 15 16 வர போற? ஞான சம்பந்தரை புடிச்சு நல்லா வாழ்ந்து பொருள் ஈட்டி நிறைய பேருக்கு தான தர்மங்களை செஞ்சு பசியாற்றி அதுக்கப்புறமா கோயில்களை கட்ட ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா சிவனேன்னு உட்கார்ந்தேன்னா சாமி சிவா வந்துட்டேன்டான்னு வந்துடுவாரு. சித்தமலம் அருவித்து சிவமாக்குவாருடா. நீ எடுத்தவனே சித்தமலம் அறுக்கணும் சிவமாக்கணும் சொல்லி முற்றோர் பண்ணுகிற ஞான சமுத்திர பாடணுமா இல்லையா? வள்ளல் குருராயன் யார சொன்னார் சாமி? காழிக்கண்ணனார் 15ஆம் நூற்றாண்டுல பாடி வச்சிருக்கார்.
சரியா? ஞான சம்பந்தர் தான் வள்ளல் குருராயன் அந்த இதுல சொல்றார். அதுக்கு 27 பக்கம் உரை எழுதியிருக்காரு வள்ளலார். எத்தனை பக்கம்? நெட்ல இருக்கு, கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, நீங்களே படிச்சு கூகுள்ல போய் காழிக்கண்ணனா வள்ளல் குருராயன் விளக்கம் போட்டீங்கன்னா வந்துடும். வள்ளலார் உரை அப்படின்னு போடுங்க வந்துடும். அடிக்கடி தான் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து படிக்கிறது. சரிங்களா? செல்லை நம்ம வீண் பண்ணிடக்கூடாது, நேரத்தெல்லாம் வீண் பண்ணக்கூடாது. சரி, எல்லாமே செல்லுக்குள்ள இருக்கு. சரியா? அப்ப மற்ற பற்றனக்கென்று என் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வரும். நம்மளால அப்படி உறுதியா சொல்ல முடியுமா? ஏன் உரைப்பு இல்லை? போது காதல் உரைப்பு தெரிகின்றார். நீதான் கையை நீட்டிறீ போய் இறைவனை தவிர வேற எவன்கிட்டயும் கை நீட்டக்கூடாது கவனத்தை எப்ப நீ வச்சுக்கிறியோ அன்னைக்கே நீ இறைவனால ஈர்க்கப்படுவாய், கவனிக்கப்படுவாய். நீ இறைவனை விட்டுட்டு இன்னொருத்தன் போய் கை நீட்டுற என்ன தன்மை, எண்ணமும் தன்மை எப்ப உனக்கு வந்துச்சோ அப்ப இறைவன் தன்னை காட்ட மாட்டான்,
நீ அங்கே போய் வாங்கி.
ஒளித்துக் கொள்வான். இது எப்படி நீ அவன் உறுதியா சொல்ற பாட்டுதான். சுந்தரர் எத்தனை இடத்துல வாங்குறாருங்க பொற்காசு, சுமக்க முடியாத பொற்காசுல, அதுவும் ஆத்துல போட்டு குளத்துல தேர்றாரு. எல்லாம் சிரிக்கிறான், எல்லாம் சிரிக்கிறான். ஏங்க என் பறவை நாச்சியாரே கேட்கிறான், என்னங்க இது நியாயமாங்க? அங்க மணிமுத்தாறுல போட்டீங்க, இங்க வந்து 6 திருவாரூர் குளத்துல எடுக்கலான்றீங்களே, எப்படிங்க இது நியாயம்? என்ன மேஜிக்கா பண்ண போறீங்க? நியாயம் வேணாமா, ஒரு லாஜிக் வேணாமான்னு கேட்கிறேன். என் சுவாமி மேல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி உரைப்பா பாடுறாரு. பெரிய மூட்டை வருது, பெரிய மூட்டை வருது. ஆமா, பெரிய ஏடிஎம், ஆமா பெரிய மூட்டை. அவர் எனி டைம் மணி தான் அவரு. மூட்டை வருது. தான் காசை பாதி காசு வச்சிருந்த காசை பாக்குறாரு, அந்த தங்கல்ல கொடுக்குறாரு. அந்த மூட்டையை நம்மளால போடுமா கட்சி வரையும் போகுது சாமி, 24 கேரட்டும் நான் 18 கேரட் எடுத்தாலும் பரவாயில்ல நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனா சாமி இல்லை, விநாயகர்கிட்ட வர போயிருக்காங்க. மாத்து ஒருத்தர் விநாயகர் இருக்காரு, செக் பண்ணி கொடுக்குறாரு. சரிதான் அவர் சொன்னோடனே நம்பி அவர் எடுத்துக்கிறார். என் காசு தான் சார். ஆமா பாருங்களேன் எப்படிப்பட்ட இது. அப்படி பற்று பற்றெனக்கென்று நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். திருப்பாதம் எது? திருப்பாதம் எது? ஐந்து எழுத்து. நீங்க கொஞ்சம் பாடு. இந்த இடத்துல வந்து ஐந்து எழுத்துக்கு போக கூடாது, நீங்க ஐந்தொழிலுக்கு போயிடும். ஐந்தெழுத்து வேற, ஐந்தொழில் வேற. அஞ்செழுத்து மந்திர சுரூபமா இருந்து மந்திர திருமணியாய் உன்னை நீ மந்திர மூர்த்தமாக்கிட்டு போற. ஐந்தொழில் உனக்கு புரிஞ்சாதான் இறைவன் எப்படிப்பட்ட கருணைமயமானவன் உனக்கு புரிய ஆரம்பிச்சிடும். உயிர்களை தன்னுடைய குஞ்சித பாதத்தாலே அந்த பிறவி குழிந்து எப்படி எடுத்து விடுகின்றார், எடுத்து பாரு. சரிங்களா? அப்படின்னு ஐந்தொழில பாருங்க, அருளலை குறிக்கும். அதான் என்ன சொல்ற திருப்பாதம். அதை இன்னொரு பாட்டு சொல்வார். இந்த பாருங்க, இந்த பாட்டு வந்துடுறேன். மற்ற பற்றெனக்கென்று நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றாலும் பிறந்தேன், பெற்றாலும் பிறந்தேன். நானா பிறவி வரணும்னு ஆசைப்படுறேன். நான் ஒரு குருத்தோண்டு சரி நிம்மதியா விஷனா விட கையில தான் கொடுத்தேன் சார். திருநீர் கொடுக்குற தொண்டை நான் செஞ்சுட்டு இருந்தேன். விஷமே என்ன ஒண்ணும் பண்ணல. இந்த மன்மதன் தானா என்ன வந்து பண்ணிடுவான் இல்லையா? அழகால விஷயம் எரிச்சிடும், எல்லாரும் எரிக்குதுங்க. கைலாயத்தை மன்மதனை தகனம் பண்ண இடம். அங்க வந்து உள்ள நுழையறதுக்கு அவனுக்கு ரூல்ஸே இல்லை. உள்ள நுழைஞ்சாலே எரிஞ்சிருவோம். ஏற்கனவே எரிஞ்சு போய் அருவமா ரதியோட கண்ணு மட்டும் உருவமா தெரிஞ்சிருக்கிறான். அப்படிப்பட்ட காமன் எப்படிங்க இவ்வளவு தூரம் வந்து தொட முடியும்? அது தெய்வச்சிக்காரர் சொல்றாரு, மாதர் மேல் மயிலாய் இந்த மண்மேல் வந்து பிறப்பதற்கு மாதர் மேல் மனம் போக்கிட செய்தார், சாமி போக்கிட செய்தார். அதனால இங்க வந்து பார்த்தா பெற்றாலும் பிறந்தேன்னு அது பாட போறாரு. சாமி நானா பிறக்கல, நீ பிறக்க வச்சு. சரியா? பெற்றது எது? இந்த பிறவி பெற்றேன் யாராலன்னா அங்கிருந்து இங்க வந்து எனக்கு தெரியல, பெற்றாலும் பிறந்தேன். இனி பிறவாத தன்மை வந்து எப்ப நீ திருவெண்ணெய்நல்லூர்ல தடுத்தாட்கொண்டாய். சரியா? அப்ப எல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. கைலாயத்துல என்ன நடந்தது எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சு. ஞாபகம் வந்துட்டாதான் இன்னைக்கு சேரமான் பெருமாவோட நீங்க நம்ம சொல்லல, அரசரா அவர் இருந்தாலும் நம்பியாரூர் பெருமானை குருவாகவே வழிபாடு செய்கின்றார். நிறைய இடத்துல தோழமையா காட்டினாலும் பக்கத்துல வந்து சாப்பிட சொல்றாங்க, அம்மா பரவை நாச்சியார் பயப்படுறாங்க சாமி. அதுக்கப்புறம் கையை பிடிச்சி இழுத்து உட்கார வைக்கிறார். சுந்தர் உட்கார பண்ணி சாப்பிடு. சரி, அப்பா எங்க போனாலும் சாப்பிட போனாலும் சரி, கோயில்ல போனாலும் சாமி எங்க கொடுங்கோளூருக்கு வரணும் சாமி, சேர நாட்டுக்கு ஒரு முறையாவது நீங்க வரணும் சாமி. இதே நச்சரிச்சு நேரம் எப்ப பார்த்தாலும் வேற வழியே இல்லாம சுந்தரர் வந்துருக்காங்க. ஏன் அவருக்கு வந்து திருவாரூருக்கு போக மனசு வராது. ஆர்வம் வந்து எங்க போனா இப்ப அங்க போய் இருக்கும்போது திருவாரூர் ஞாபகம் வந்துச்சு, உடனே கிளம்பி வந்துட்டாரு. பெரிய பொதி கொடுத்தா மூட்டு மூட்டையே கொடுத்தா அனுப்புறாரு. அவருக்கு இதேதான் பாணபத்திரன் சொன்னார் இல்லையா, அதே மாதிரி சுந்தரர் சொல்ற மந்திரி சாமி பண்டாரத்தை ஓபன் பண்ண எல்லா தலைவர் தாங்க மொத்தத்தையும் கட்ட மூட்டை இருக்கு, ஒரு காசு கூட கூடாது. மொத்தம் நவ மணி இது வாரம் என்ன சேர்த்து வச்சாங்க, யாரெல்லாம் திரை கொண்ட துண்டு மொத்தத்தையும் மூட்டை கட்டி அனுப்பு. சுந்தரர் கிளம்புறார், என் கண்மணி போதும்.
மூட்டை கட்டிருக்காரு. அத இவர் வந்து கல்சுரெல்லாம் கடந்து வர்றாராம். மலைக்கு நடுவுல கல்லு குத்துற இடம், பாலை நிலை மாதிரி கல்லு குத்துமா, அதை கல்சுரம்னு சொல்றார் தெய்வம் சேக்கிழார். அந்த இடம்லாம் தாண்டி வர்றாராம். அப்படி வரும்போது திருமுருகன் பூண்டி வரும்போது அங்க கொள்ளக்காரர்கள் நிறைய அதிகமா, வடுகர்னு பேர் வைக்கிறாரு தெய்வ சேக்கிழார். வடுகர்கள் அதிகம். ஆமா, வழிப்பறி செய்ய போறோம். அவங்க வழிப்பறி செஞ்ச உடனே மூட்டை தூக்கிட்டு வந்தாங்களா, அவங்களாம் சாமி இந்த மாதிரி தூக்கின்னு போயிறாங்க சாமி, அடிக்கு வில்லுக்கு அம்பெல்லாம் வச்சு குத்த வரானுங்க, காப்பாத்தணும் சாமி அப்படின்னு சொன்ன உடனே எந்த பக்கம் போனாங்கன்னா கோயில் பக்கம் கை கட்டுறாங்களா. இந்த பக்கம் தான் சாமி போனா கோயில் தான் இருக்குது, ஒரு காடு, ஊருல இல்ல பக்கத்துல. சாமி இந்த முள்ளுக்காட்டுல ஏன் இருக்கிற, உன்னை நம்பிதான் நாங்க வரோம், நீ எப்படி வழிப்பறி செய்யலாம்னு சொன்ன உடனே பாடுறாரு. என்ன பாட்டு? அந்த பாட்டு பாடின உடனே நிறைவு போது வாயில மறைக்கிறவங்களுக்கு மலை மாதிரி பொண்ணு சந்திச்சு கொண்டு போன பொருளோட டபுள் மடங்காய் கொடுத்தார் சாமி. அவருக்கு என்ன என்னன்னா, எப்ப பார்த்தாலும் பொண்ணு தாங்களே ஏன்ட்ட தானே கட்டுவாங்க, உனக்கு ஒரு புது ஃப்ரெண்டு கட்டினா இந்த ஃப்ரெண்டை மறந்துட முடியாது சொல்றார் சார். ஒரு புது ஃப்ரெண்டு கிடைச்சா காலகாலமா கொடுக்குற ஃப்ரெண்டை மறக்கலாமா? ஒரு ஃபீல் இருக்குமா இல்லையா? இறைவன் ஏன்னா அவ்வளவு அன்பு வச்சிருக்காரு, கையிலே ஒண்ணா இருந்தவங்கல்ல. அப்ப சொன்ன உடனே சாமி உன் எண்ணம் புரிஞ்சிடுச்சு, நீயே பூதங்களை வச்சு கொள்ள வச்சுட்டு நீயே கொடுக்குற மாதிரி கொடுக்குறியா, சரி காணாம போன பொருள்லாம் கிடைக்கிறதுக்கு மக்களுக்கு ஒரு பாட்டு போகணும், சரி கொடுத்துட்டுன்னு சொல்லிட்டு அவரை மறுபடியும் எடுத்துட்டு போறார். அதெல்லாம் இங்க சொல்ற, மற்ற பற்றனக்கு நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன், இனி பிறவாத தன்மை வந்தது எதனால சொன்ன இந்த சுந்தர தமிழ்நாள், இந்த தெய்வ தமிழ்நாள், தெய்வ தமிழ் இதுக்கு பேரு. கண்ணுத பெருங்கடோடும் கழகமோடு அமர்ந்து பன்னுர தெரிந்து ஆய்ந்த பசுந்தமிழ். ஒரு செடி அப்படியே முளைச்சு வருது, முதல்ல விடுற அந்த இலைக்கு தளிருக்கு என்னப்பா சொல்லுவோம்? தளிர், பசுந்தளிர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி காட்டு மிராண்டிகளாக கையில் சாலைகளில பேசக்கூடிய இந்த மனிதன் முதன் முதலில் நாம சேர்த்து பேசிய ஒரே மொழி பசுந்தளிர் போல பசுந்தமிழ். சம்புபட்சத்து சதாசிவனுக்கு சர்க்குலர் அனுப்பணும். யாரு? பரம்பொருள். பரசிவன் ஒரு பொருள் இருக்கு, தெரியுமா தெரியாது? அதுக்கு மேல பராபர சிவன்லாம் இருக்கு, அதெல்லாம் யாரும் பார்க்க முடியாது. அந்த பரமசிவத்துக்கு இந்த உலகத்துல சதாசிவ மூர்த்தன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஒரு சர்க்குலர் அனுப்பணும். இந்த அண்ட பகிரத்துல எவ்வளோ உலகங்கள். அப்ப அவருக்கு ஒரு மொழி தேவைப்பட்டுதான். அதுக்காக சாமி உருவாக்கின மொழி சம்பு பட்சத்து சதாசிவனுக்காக உருவாக்கிய மொழின்னு வள்ளல் பெருமான் சொல்றார். எதுவா? தமிழ். சம்புபட்சம் அணுபட்சம் ரெண்டு இருக்கு. அணுபட்சம்ன்றது என்னன்னா, வட்டாட்சியரா இருந்து கோட்டாட்சியரா போய் அப்புறம் டெப்டி கலெக்டரா போய் ப்ரொமோஷன் கலெக்டரா போய் டைரக்டா IAS படிச்சது கலெக்டர் ஆகிறான் இல்லையா, அது சமபட்சம். அதெல்லாம் ரொம்ப டெப்த், அதான போகக்கூடாது, எளிமையாக நம்ம இருப்போம். சரியா குழம்பிடும். அப்போ அந்த சமபட்சத்தை தெய்வ தமிழ் சொல்லுங்க, உங்களுக்கு விளக்கம் கொடுக்குவோம். வண்டமிழ் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன் காலையில. என்ன நினைத்து, யார் நினைத்து, எதை நினைத்து ஓதுகின்றார்களோ அவர் நினைத்ததை உருவாக்கி கைகூட்டி தரக்கூடிய தமிழ். அதனால வண்டமிழ். தண்டமிழ் உள்ளத்தை குளிர்விக்கும், வாழ்க்கை குளிர்விக்கும். அதனால அது தண்டமிழ். பசுந்தமிழ் சொல்லிட்டு என்னங்க, தெய்வத்தமிழ் சொல்லிட்டு செந்தமிழ் செம்மை நெறி சேர்விக்கும், செந்நெறி சேர்விக்கும், பிறப்பனும் பேதமையை அறிவிக்கும். அதனால அதுக்கு செந்தமிழ், செம்மை தருகின்ற தமிழ். சரியா? இன்னும் நிறைய இருக்கு தமிழ் அடைமொழி சொல்லிட்டே போலாம். அப்படிப்பட்ட தமிழிலே பாடினாராம். அதனால இவருக்கு பிறவாத தன்மை வந்து எய்தினேன்னு சொல்லி பெற்றலும் பிறந்தேன், கை வச்சு விட்டு கொட்டாய் மாதிரி நேரம் விடாது. பெற்றலும் பிறந்தேன் பிறவாத தன்மை வந்து எய்தினேன் கற்றவர் தொழுதேத்தும். சுவாமி உன்னை மற்றவங்க யாரும் கை தொழ மாட்டான், கற்றவர் தான். கற்றாரே கற்றாரே காம் ஒருவர். நீயும் புலவன், கற்றவனும் புலவன். புலவருக்கு தான் அருமை தெரியும். நீ பெரும் புலவர், பெரும் புலவர் இல்ல, புலவர் சங்கத்தின் தலைமை புலவர். சரிங்களா ஐயா? அதனால இவர் சொல்றாரு, கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் வர வேண்டும். இங்கிருந்து எடுக்கிறாரு வள்ளலார். நற்றவான்னு கூப்பிட்ட ஒரு சொல்ல வச்சுக்கிட்டு அங்க அவர் வள்ளலார் பாட்டு போட்டார். நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை. கவிஞருக்கு ஒரு புள்ளி கட்சா போதும் கோபப்பட்டு. சரிங்களா? பொருந்துதா இல்லையா? நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவர் சொன்னார், நற்றவா உன்னை நான் மறக்கினும் நான் அறியாமை உன்னை மறக்கடிக்க வைக்கும். அதோட தன்மை அதான். ஏன் இருட்டு ரொம்ப நாள் பழகிட்டு இருட்டுல திடீர்னு ஒளியை உங்களுக்கு பார்த்தா கண்ணு கூசும், மறுபடியும் இருட்டு போட்டு பயந்து. ஏன் நீங்க இருட்டிலே பழகி வாழ்ந்து நைட்ல தான் வந்து கண்ணு தெரியும்னா பகல்ல வருமா? பகல்ல வந்தா கண்ணு கூசம் இருக்கு, நைட்ல நல்லா கண்ணு தெரியும். ஏன்னா அதோடைய அளவு அப்படிதான் வச்சிருக்காரு சார் ஒரு உயிரினத்துக்கு. அந்த மாதிரி நற்றவா உன்னை நான் என்றதை மறக்கடிக்க செய்யும் அகங்காரம், பாசம், சரிங்களா, அறியாமை. ஆனா இவ்வளவு சொல்லு பாருங்க, எல்லாம் ஒரே பொருள் தான், ஒரு பொருள் பன்மொழி. நற்றவா மறக்கணும் சொல்லும் நான். அப்படிப்பட்ட நமச்சிவாயத்தை சொல்லுங்க.
ஓம் நம சிவாய.